தமிழ்நாட்டில் எஸ்ஐஆரில் சுமார் ஒரு கோடி பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இதில் நம்ம பேர் இருக்கா இல்லையா, இல்லை நம்மளுக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம் அப்ரூவல் ஆகிட்டா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எலெக்ஷன் கமிஷன் அவங்க வெப்சைட்டில் போய் நம்ம செக் பண்ணிக்கலாம். அந்த வெப்சைட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன டீட்டெயில் கொடுத்து செக் பண்ணணும்னு நான் செக் பண்ணி பார்த்துருக்கேன். அதே மாதிரி நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். எஸ்ஐஆர் ஃபார்மில் உறவினர் பேர் யார் நீங்கள் கொடுத்தீங்களோ அதே உறவினர் பேரை போடுங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த்து போட்டு செக் பண்ணி பாருங்கள். ஏஜ் போடாண்டாம், டேட் ஆஃப் பர்த் போட்டால் தான் கரெக்டாக வரும். ஏஜ் போட்டிங்கன்னா நம்ம பேரில் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த லிஸ்ட்டெலாம் கொலாப்ஸ் ஆகி வந்துடும். டேட் ஆஃப் பர்த் போட்டால் மட்டும் தான் கரெக்டாக வரும். அதே மாதிரி உங்கள் மாவட்டத்தையும் உங்கள் தொகுதியும் கரெக்டாக செலக்ட் பண்ணிவிடுங்க. கேப்சாவை என்ட்ரு பண்ணி உங்கள் ஃபார்ம் அப்ரூவேட்டாக இல்லைன்னு நீங்கள் செக் பண்ணிவிடுங்க.